படம் செம்ம மாசா இருக்குண்ணா. தலை வச்சு செஞ்சிருக்கிறாருண்ணா. செம்ம மாசா இருக்கு படம். கொரன்லாம் எதுவுமே கிடையாது. கொர அண்ணா போரா கண்ணே சிமிட்ட முடியாது. போரே கிடையாது. வேற லெவல். என்னடா இன்ட்ரோவா? எங்க தலை தெய்வ தரிசனம்ண்ணா. சாமியை காமிச்ச மாதிரி இருந்துச்சுண்ணா எங்க தலையோட இன்ட்ரோ. ஒரு அரசியலே வேணாம். இந்த கேள்வி எங்க தலை ஒரு டயலாக் சொல்லிக்கிறாரு படத்துல, அரசியல் பண்ணாதீங்கடா, அரசியல் வேணான்ற மாதிரி எங்களை பார்த்து சொல்லிக்கிறாரு. தலை அரசியல் பண்ண மாட்டோம் தலை, எங்களுக்கு அரசியல் வேணாம், நீங்க தான் வேணும்.
படம் சூப்பராக இருக்கும், நல்லா சென்டிமெண்டலாக இருக்கு. ரொம்ப தலைக்காகவே இந்த படம் போட்ட மாதிரி இருக்கு ப்ரோ. சிவா வந்து என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி முடிச்சிட்டாரு. ரொம்ப சென்டிமெண்டலாக இருக்குது படம். அது ரொம்ப மாசாக இருக்குது. ஃபைட் சீக்வன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதுன்னா படம் நாலு வாட்டி பார்க்கலாம். மாசு பக்கா மாஸ்,
வேற லெவலு.
படம் சூப்பர், ஃபேமிலி ஓரியன்ட் சப்ஜெக்ட் செம்மையாக இருக்குது. படம் செம்ம, தலை செம்ம மாசு. பேட்டை வேற பக்கம் போக சொல்லுங்க.
படம் நல்லா இருக்குது, ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. அஜித் ஃபேனாக பார்த்தா கொஞ்சம் சிவா இன்னும் கொஞ்சம் நல்லா எடுக்கணும். அஜித் ஃபேன்ஸுக்கு இது கொஞ்சம் இதுதான், ஃபேமிலியாக பார்த்தா நல்லா இருக்கு படம். ஆமாம், கண்டிப்பாக வேணவே வேணாம். நான் ப விவேகம் பார்த்து கூட ஓகேவாக இருந்துச்சு. இந்த படம் அஜித் ஃபேன்ஸை மனசில் வச்சு எடுத்தாரான்னு தெரில. அஜித் அடி வாங்குறதுல எங்களால் பார்க்கவே முடியல, சத்தியமாக பார்க்க முடியல. அவரை தயவு செய்து அடுத்த தடவை வேணாம் சிவா.
சூப்பராக இருக்குது, ஃபேமிலி ஓரியன்டாக எடுத்திருக்காரு, எல்லாருமே பார்க்கலாம்.
சிவா சார் வந்து உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த மாதிரி நான் ஒரு அஜித் சார் நாலு படம் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி படம் மூணு படமே இல்லை. ஏன்னா மாசு கம்மி தான் படத்தில். ஃபேமிலி ஆடியன்ஸ் அந்த மாதிரி உட்கார வைப்பார் படத்தில். டயலாக்லாம் அந்த மாதிரி எல்லாருமே எப்படி சொல்கிறது, கல்யாணம் ஆன ஒரு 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 ஃபேமிலி மேனு கண்டிப்பாக அந்த படத்தை பொண்ணை பற்றி எல்லாருமே அந்த படத்தை பார்த்தா லாஸ்ட்டு ஒரு லைட்டாக கண்ணி சிந்துவான். இமான் சார் தரமாக பிரிச்சிருக்காப்புல மியூசிக்கு. Nayanthara Nayanthara தாறுமாறு நடிப்பு
ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ. ஆக்சுவலாக ஃபேமிலிக்காகவே எடுக்கப்பட்ட படமாக இருக்குது. அஜித் சார் ஆக்டிங் ரொம்ப சூப்பர். The best Imman's மியூசிக்னா இந்த படம் தான். He scores every screen.
வீரம், வேதாளம், விவேகம் இந்த மூணு படத்துக்கும் இந்த படத்துக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னா, தல மூணு படமே அவரோட என்ட்ரி சீன்ஸ் அவரோட ஃபேன்ஸ்க்காக என்டர்டெயின் பண்ணார். இது அவரோட ஃபேன்ஸ்க்காகயோ இல்லை அவரோட என்ட்ரிக்காகயோ இல்லை அவரோட பில்டப்காகயோ இல்லை, only for family, pure sentiment, pure emotion. ஒரு சீன்லலாம் ஃபைனலாக கிளைமேக்ஸில் கண் கலங்க வைக்கிறாரு. மேபி சிவாவோட லாஸ்ட் படம் லாஸ்ட் படம் ஓடாததுனால இது பண்ணியிருக்கலாமோ. ஆனால் அஜித் பியூர் அண்ட் பியூர் ஃபேமிலியாக நடிச்சிருக்காரு.
செம கெத்தா இருந்தது படம், செம சூப்பராக நடிச்சிருந்தாரு.
படம் சூப்பராக இருக்குது ஜி. நல்ல மூவி, என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது, ஃபேமிலி சப்ஜெக்டாக இருக்குது, செம்ம ஃபீலான மூவி. கடைசி ஹாஃப் அன் அவர் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பொண்ணை பெற்றவங்களுக்கு எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே சூப்பராக இருக்கும். எல்லாரும் பசங்களாக இருந்தாலும் சரி பொண்ணுங்களாக இருந்தாலும் அவங்களுடைய ஆம்பிஷன் அவங்கள அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே விட்டால் சூப்பராக இருக்கும். அதுக்கான பாசிட்டிவான எனர்ஜி தான் நம்ம தல அஜித். படம் மாசாகவும் இருக்குது, கிளாஸாகவும் இருக்குது.
கண்டிப்பாக பண்ணலாம் ஜி.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க படம். ஹண்ட்ரட் டேஸுங்க. நல்லா பண்ணிடுறா போல் இந்த வாட்டி படத்துக்கு. மறுபடியும் சிவா காம்பினேஷன் தான் வேணுன்றது. மற்ற காம்பினேஷன் சிவா காம்பினேஷன் நல்லா இருக்குது. தலைக்கு ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணிடுறா போல். ஒரு அல்டப்பில் ஒரு இது இல்லாமல் நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணிடுறாங்க மூவியை. இதே மாதிரி நடிச்சா மக்கள் எதிர்பார்ப்பாங்க.
நல்லா இருக்குது ஜி, நல்லா இருக்குது. ஃபேமிலி என்டர்டெய்னர் இது இந்த படம். ஆ மாசாக தான் இருக்குது. ஆமாம், செம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குது.
ஆமாம், நல்லா இருக்குங்க படம். நீங்கள் வீரத்தில் என்ன எதிர்பார்த்தீங்க, வேதாளத்தில் என்ன எதிர்பார்த்தோம், அதே தான் viswasam. ஸோ கமர்ஷியல் பேக்கேஜாக படம் வந்துட்டு ஃபேமிலி ஓரியன்டில் நல்ல மூவி. வீரம் மாசா இருந்துச்சா, வேதாளம் மாசா இருந்துச்சா? கண்டிப்பாக viswasam மாசாக தான் இருக்கும். இல்லை, எனக்கு கொஞ்சம் டைம் கேப் வேணுமே.
படம் பார்த்தேன்ப்பா, படம் சூப்பராக இருக்குப்பா, செம்மையாக இருக்கு. ஆ செம்மையாக மாசா நடிச்சுக்கிறாரு.